இன்றைக்கு சௌபாக்கியவதி பிரியதர்ஷினி விக்னேஸ்வரனுடைய வளைகாப்பு வைபவத்திலே நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக கூடியிருக்கிறோம். திருமணத்திலே அந்த குழந்தைகளை வாழ்த்தினோம். இன்றைக்கு வளைகாப்புல வாழ்த்துகிறோம். இன்னும் 2-3 மாசத்துல குழந்தையோடு வாழ்த்துவோம். அதுதான் வாழ்க்கை. மங்களம் என்ப மனை மாட்சி, மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. திருமணமான குழந்தைகளுக்கு செல்வம் என்பது மக்கட் செல்வம். அந்த மக்கட் செல்வத்தை தாய்மை அடைய போற பொண்ணு அடைய போற, அதை நாமெல்லாம் வாழ்த்துகிறோம். இது சமய சடங்கு இல்லை, இது ஒரு சமுதாய விழா. இது எதுக்குன்னு கேட்டா, அந்த பொண்ணுக்கு ஒரு பயம் கலந்த ஒரு மகிழ்ச்சி இருக்கும். மாசமா இருக்கும்போது அது முதல் பிரசவம், பயமும் இருக்கும், தாய்மையின் மகிழ்ச்சியும் இருக்கும். அப்போ நாங்கெல்லாம் உனக்கு துணைக்கு இருக்கோம், இறைவன் துணை இருக்கு, தாய் தகப்பன் இருக்காங்க, அத்தை மாமி இருக்காங்க, உறவுகள்லாம் இருக்காங்க, நீ கவலைப்படாத, நாங்கெல்லாம் உனக்கு துணைக்கு இருக்கோம்னு தைரியம் சொல்லுகிற விழா இந்த விழா. அது மட்டுமல்ல, மாசமா இருக்கிற பொண்ணு மகிழ்ச்சியா இருக்கணும். எப்பவும் கை நிறைய வளை போட்டிருக்கணும், தலை நிறைய பூ வச்சிருக்கணும், வாயில வெத்தலை போடணும். அந்த காலம், இப்பெல்லாம் சொன்னா சிரிப்பாங்க. கை நிறைய கண்ணாடி வளை கல கல கலங்கணும். இப்ப பாடுறாங்கல்ல, வளையோசை கல கல கலவென பாட்டு பாடுறாங்கல்ல, அந்த காலத்துல ஒரு அழகான பாட்டு, கல்யாண வளையோசை கொண்டு காற்றே நீ முன்னாடி செல்லு, பின்னாடி நான் வாரேன் என்று கண்ணாளன் காதோடு சொல்லு. அவ வள சத்தம் அவ புருஷனுக்கு கேட்டுருமா, ஆஹா வந்துகிட்டு இருக்கா அப்படின்னு. விக்கிக்கு பிரியா வந்துகிட்டு இருக்கான்னு தெரியுமா. கண்ணாளன் காதோட சொல்லு. இந்த வளைங்கிறதுமா மங்களத்தோட அடையாளம். நீங்க பெங்கால்ல போனீங்கன்னா அந்த சிவப்பு வளை இருந்தாலே போதும், அவங்க சுமங்கலி. சங்கு வளை நம்ம இலக்கியங்கள்ல சுடர்த்தொடி, பைந்தொடி, பசுந்தொடி, ஆய்தொடி, தொடின்னா வளை. அவ்வளவு வளை போட்டிருக்காங்க, வண்ண வண்ணமா வளை போட்டிருக்காங்க. களிமண்ணுல செய்த வளை, முத்துல செய்த வளை, சங்குல செய்த வளை, இப்பதான் கண்ணாடி வளை, இதெல்லாம் பின்னால கண்டுபிடிச்சாங்க. இந்த வளையல் சத்தம் குழந்தைக்கு கேட்குமா.
மூணாவது மாதமே குழந்தைக்கு சவுண்டு கேட்குமா. நம்ம பாட்டு பாடினா குழந்தை அப்படி அசையுமா. நல்ல சங்கீதம் கேட்டால் குழந்தை மூளை வளர்ச்சி, உடம்பு வளர்ச்சி நல்லா இருக்கும். இப்ப நாம இப்ப வளை போடுறோம் இல்லையா, கலர் கலரா போடணும், மேட்ச் எல்லாம் கிடையாது. பச்சைல 2, சிவப்புல 2, நீளத்துல 2, மஞ்சள்ல 2. எதுக்கு? திருஷ்டி வராம இருக்கிறதுக்கு. அடுத்தது இந்த வளையல் ஓசை அந்த குழந்தை கருவில இருக்கிற குழந்தைக்கு கேட்கணும். அந்த சத்தம் கேட்டு கேட்டு அந்த குழந்தையும் மகிழ்ச்சியாகும். அதுக்கெல்லாம் தான் இந்த மாசமா இருக்கிற பொண்ணுக்கு மூணாவது மாசம் மசக்கைக்கு பிரியமானதெல்லாம் பண்ணி கொடு, மாங்காய் சாதம் பண்ணி கொடு, தேங்காய் சாதம் பண்ணி கொடு, புளி சாதம் பண்ணி கொடு, அதெல்லாம் தான் வாய்க்கு நல்லா இருக்கும். ஊறுகாய் பண்ணி கொடு, பலகாரம் எல்லாம் பண்ணி பண்ணி வீட்டுல கொண்டு வந்து கொடுப்பாங்க. எதுக்கு? மாசமா இருக்கிற பொண்ணுக்கு நாங்கெல்லாம் இருக்கோம் அப்படின்னு அந்த பெண்ணுக்கு அந்த தாய்மையை ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக ஆக்கு. அதுக்கு தான் இப்ப 6ஆம் மாசம் முடிஞ்சு 7வது மாசம் கை நிறைய வளை போடுறோம். எங்களெல்லாம் 8வது மாசம் சீமந்தம் என்று ஒன்று செய்வார்கள். அந்த குழந்தைக்கு மூச்சு பயிற்சி நல்லா இருக்கிறதுக்கு மூக்கு புழியறதுன்னு ஆலம்பால் மற்றதெல்லாம் வச்சு தட்டி புழிவாங்க. ஒவ்வொரு காரியமும் நம்முடைய அர்த்தமுள்ள இந்து மதம் சடங்குகளை வைத்ததெல்லாம் அர்த்தத்தோடுதான். இப்ப இவ்வளவு பலகாரம் வச்சா இவ்வளவு சாப்பிடுவாள் அவ? இல்ல, உனக்கு எது பிடிக்குமோ சாப்பிடு, எல்லாருக்கும் கொடுக்கணும், எல்லாரையும் சாப்பிட வைக்கணும், எல்லாருக்கும் மங்கள பொருள் கொடுக்கணும். இதெல்லாம் தான் நம்முடைய விழாக்கள். ஆகவே இந்த குழந்தைகள் மங்களமான மனைவாட்சி, மனை வாழ்க்கையை ஏற்று அந்த மனையின் மாட்சி நன்கலம் நன்மக்கட்பேறு என்று பொண்ணா பிள்ளையா உங்க கையில என் கையில இல்ல, ஆண்டவன்ட்டு. எது பிறந்தாலும் சுகப்பிரசவம் ஆகணும். நீங்க வளை அடுக்கும் போது அவங்க சொல்றது பையனை பத்துக்கோ, பையன் என்ன பொண்ணு என்ன, சௌக்கியமா சுகப்பிரசவம் ஆகணும். மகிழ்ச்சியாக தாய் வேறு பிள்ளை வேறு. தாயுமானவர் திருவருளால், கர்ப்பரக்ஷாம்பிகா திருவருளால் இந்த தம்பதிகள் நல்ல குழந்தைகளை பெற்று அந்த பக்கம் அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் வம்சம் விளங்கும். ஆகவே இதுல யாராவது அடுத்து மாசமாக வேண்டும் என்ற நிலையிலே இருந்தால் மறுமனை அடுக்குவோம். அதாவது இந்த பொண்ணுக்கு வளையெடுக்கிற மாதிரியே அந்த பொண்ணுக்கு அடுக்குவோம், அதுக்கு அடுத்தாப்புல அழகா போரும். அப்படி யாராவது பண்ணிக்கணும்னா வரலாம். அடுத்து யாருக்கு வாங்க மறுமனை அடுக்க வேண்டுமோ வாங்க வாங்க.
வாங்க தம்பி. வா அனு. வாழ்க, நல்லா இருக்கேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நல்லா வந்தாச்சா? என்னுடைய அன்பு தம்பி வள்ளல் மாதவ சென்ராஜ் அவர்களும் என் அன்பு தங்கை பிரபல எழுத்தாளர் அனு வெண்ணிலா அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். என் அன்பு சகோதரர்கள் திருக்குறள் செல்வர்கள்லாம் இங்கே வந்திருக்காங்க. அம்மா, இப்ப மறுமனை யாருக்காவது அடுக்கணும்னு விரும்பினா அவங்கள அழைச்சு வரலாம்.
அம்மா, அது என்னன்னு சொல்லணும்? என்னன்னு சொல்லணும்?
மறுமனை அடுத்து யாருக்கு மாசமாகணும் அந்த நிலைமையில இருந்தா வர சொல்லு. கல்யாணம் ஆகி இப்ப மாசம் இல்ல.
அம்மா, இங்கு வந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் வணங்கி மகிழ்கின்றேன். இந்த வளைகாப்பு நிகழ்வில் அடுத்து யாராவது மாசமாக ஆக வேண்டிய சூழல் இருந்தால், மாசம் ஆகாம இருந்தா, அவங்க ஆகணுன்ற ஒரு நிலைமை இருந்தா, அப்படிப்பட்ட பெண் யாராவது இங்க இருந்தா அவங்களுக்கு வந்து மறுமனை செய்வாங்களாம்.
மறுமனையா மறுமனை
அப்படி யாராவது இருந்தா இங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க அம்மா.
வரலாம், நல்லது. இந்த பொண்ணுக்கு அடுக்கும் போது நாங்க பூணல் போடும்போது அப்படித்தான் பண்ணுவோம்.
நல்லது அப்படின்றாங்க.
அடுத்த பையன் யாராவது பூணலுக்கு தயாரா இருந்தா குமார போஜனம் பண்ணி அவனுக்கு அடுத்த பூணல் வரும். அது மாதிரி இப்ப மறுமனை அடுக்குனா அவங்க விரைவிலே மாசமாவாங்க. தாய்மை என்பது இறைவன் கொடுக்கிற மிகப்பெரிய வரம். ஆகவே அந்த தாய்மையை பெறுகிற குழந்தையையும் வாழ்த்துவோம், அவர்கள் குடும்பத்தை வாழ்த்துவோம். இங்கே வந்திருக்கிற ஆக இந்த மகிழ்ச்சியான வைபவத்துல வளை என்பது மங்கள சின்னம். குழந்தைக்கு தாய்மை அடைகிற தாய் மங்களமா எப்போதும் கை நிறைய வளையல், மருதாணி, குங்குமம், வெத்தலை, மகிழ்ச்சியா இருக்கணும். தலை நிறைய பூ வைக்கணும். இப்ப எந்த தலையில பூ வைக்கிறாங்க? பின்னலே பின்ன மாட்டேங்கிறாங்க. கல்யாண பொண்ணே தலைவிரி கோலமா வரைக்குது. தலை நிறைய பூ வைக்கணும். வியாழன் கிழமையில சாயங்காலமே பூவை தொடுத்து வெள்ளிக்கிழமை காலையில வச்சிருவாங்க. மாசமா இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் ஓடி வந்து எங்க வீட்டுல இன்னைக்கு நான் இந்த சாதம் பண்ணேன் சாப்பிடு அப்படின்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இதெல்லாம் எதுக்கு? அந்த பிள்ளைக்கு நமக்கு இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு தைரியம்.
யாராவது வளையல்.
ஆகவே அந்த கல்யாண வளையோசை எப்படி கலகலான்னு கேட்டுதோ அது மாதிரி இந்த வளைகாப்பு வளையோசை இந்த குழந்தைக்கு கேட்டு ஆரோக்கியமாக சுகப்பிரசவமாக இந்த இரண்டு வம்சங்களும் தழைக்க, அது ஆணோ பெண்ணோ இறைவன் திருவருளால் சுகப்பிரசவமாக தாயுமானவரை கர்ப்பரக்ஷாம்பிகாவை வேண்டி வாழ்த்துகிறோம். வந்திருக்கிற எல்லார் வீட்லயும் ஏற்கனவே திருமணமான குழந்தைகளுக்கு நல்ல மழலைகள் கிடைக்கட்டும். ஏற்கனவே மழலைகள் இருக்கிறவங்க 16 பேரும் பெற்று சுகானந்த வாழ்வு பெறட்டும். எல்லா விழாக்களையும் கண்டவர்கள் நூறாண்டு 100 வருஷம் பூர்ணாபிஷேகம் காண வேண்டும் என வாழ்த்தி, இந்த குழந்தைகள் கல்யாணத்தை நடத்தி வச்ச எனக்கு வளகாப்புக்கும் வருகிற பாக்கியத்தை அண்ணாமலையார் கொடுத்தார். கிரிஜா தம்பதிகளும் அவங்க அம்மா அப்பாவும் எனக்கு கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோருக்கும் இனிய வாழ்த்துக்கள். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா காலங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அம்மா, இப்ப வந்து எல்லாரும் வளை அவளுக்கு போடக்கூடாது, ஒத்த படையில போடணும். இந்த கையில ஒரு 9, இந்த கையில ஒரு 10, 5 5 பேர் போட்டா போதும். எல்லாரும் போட்டா இதுல இருந்து இது வரைக்கும் ஆயிடும். இன்றைக்கு போடுற வளை பிரசவம் ஆற வரைக்கும் கழட்டக்கூடாது. அதனால எல்லாரும் போட முடியாது. இந்த பக்கம் 5 பேர் நீங்க செலக்ட் பண்ணிக்கங்க, அந்த பக்கம் ஒரு 5 பேர். மற்றவங்க எல்லாம் வந்து புஷ்பம் போட்டு சந்தனம் தடவி அந்த நலுங்கெல்லாம் பண்ணலாம்.
சைடு ஒரு 5 பேர்,
5 பேர், இந்த பக்கம் 5 பேர் ஒத்துழைப்பீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா ஐயா வணக்கம்.
அப்புறம் நல்லா இருக்கீங்களா?
அப்படியே இங்கே.
எதுக்குமா எடுக்கணும்?